அப்ப அது யாரோட புள்ள?
பொண்டாட்டி பெப்பா, அதுக்கு நாங்க சில வேலை பார்க்கணும்.
என்ன நூறு நாள் வேலையா?
நூறு நாள் வேலை தான் மயிரில் உறக்கும் புள்ள.
அப்புறம்
இது வேற வேலை, அதெல்லாம் சொல்ல முடியாது.
என்ன வேலை?
பொண்ணு ஒரு பத்து பதினஞ்சு தான் இருக்கு.
ஏய்,
மேற்கொண்டு விளக்கமாத்த தூக்கிட்டு வருங்க.
புள்ள பிறந்துருச்சுல்ல, புள்ள பிறந்துருச்சுன்னா எப்படின்னு சொல்லி அதை அதை சொல்ல வேண்டியதானே?
ஆமா ஆமா, எப்படி இதை போய் சொல்ல முடியுமா? என்னையா உன்னையோட படம் பார்க்காத ஆளோட பேசிக்கிட்டு ச்சே.
ஏய், அதாவது நீங்க எல்லாம் மானிட பிறப்பு, நான் தெய்வ பிறப்பு.
ஆமா, நான் நீங்க ஓல்டு மங்கு.
ஏய், மானிட்டுன்னு சொல்லலையா? மானிட பிறப்பு. நீங்க நீங்களாம் பிறக்கக்கூடியவர்கள், நான் தான் தோற்றுவிக்கக்கூடியவன்.
மானிட பிறப்பு. ஆமா, தோற்றுவிக்கிறேன்னா எப்படி?
எங்க அப்பாவோட வளர்ந்து தொடையில இருந்து நான் வந்தவன்.
நான் எங்க அம்மா விட்டு இடையில இருந்து வந்தேன்.
இடையிலன்னா இங்க
இடை மறுபடியும் அந்த இடத்துக்கு தான் வரேன். உனக்கு அது பிள்ளை பிள்ளைய எப்படி பெத்தெடுத்தனா இது வந்து ம் ஆமா,
எப்படி பிள்ளைய பத்தெடுத்த அதை சொல்லு. எப்படி பத்தெடுத்த? ஒண்ணு ஓம் புள்ளங்கிறிய, ஓம் புள்ளனா ஓ உன்னோட உறுப்புல இருந்து தான் வந்திருக்கணும்.
அப்படி கிடையாது. உறுப்பு பொண்டாட்டி விட்டுதே. ஆனா நாங்க சில வேலை பார்த்தா தான் பிறக்கும்.
அதுதான் என்ன வேலைன்னு கேட்கிறேன்.
அந்த வேலையை சொல்ல முடியாது. நீ தேவையில்லாம பேசி இப்ப அன்பளிப்பு கொடுத்த ஆள் யாரும் தெரியல உனக்கு. முதல்ல அந்த ஆளுக்கு மண்டையை புழக்கணும்.
என்னையா அதை சொல்ல முடியாத வேலைன்னு ஏதாவது ஒரு வேலை இருக்கா?
அது இதை சொல்ல முடியுமாங்க? என்னங்க நீங்க மறுபடியும் சொல்றேன். அப்புறம்
சரி, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா புள்ள வந்துடும், அப்படிதானே?
கல்யாணம் ஆயிடுச்சு கண்டிப்பா. ஆமா ஆமா, கல்யாணம்னா வந்து இது பொண்டாட்டிக்கு வந்து பொண்ணுக்கு தாலி கட்டுவாங்க.
கல்யாணம்னா முதல்ல என்னங்க? தாலி எங்க கட்டுறிய?
தாலி வந்து கழு தாலி எங்கே கட்டுவாங்க?
எங்க கட்டுறிய?
போஸ்ட் மரத்துல கட்டுவாங்க.
ஏய்,
என்னையா கேள்வி கேட்கிற? கழுத்துல தான் கட்டுவாங்க.
கழுத்துல தாலி கட்டுறிய.
ஆமா ஆமா, புள்ள வயிற்றுல இருந்துச்சு.
புள்ள எங்க இருந்துச்சு? வயிற்றுக்கு உள்ளர, கருவறைக்குள்ள.
ஆமா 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 ஆமா,
தாலி எங்க இருந்து? எங்க இருக்கு?
வை அது வந்து கழுத்துல.
வெளியில.
ஆமா,
கழுத்துல வெளியில தொங்குற தாலிக்கும் வயிற்றுக்கு உள்ள இருக்கிற பிள்ளைக்கு எப்படி சம்பந்தம்?
ஆ அது இந்த கடையில போண்டா போடுவாங்க பாத்தியா, உருளைக்கிழங்கு போண்டா. ஆ அந்த மாதிரி உள்ள வச்சுக்கிட்டு இப்படி இது பண்ணி பிணைஞ்சு விட்டு உள்ள ஓட்டு எடுப்பாங்க. என்னையா கேள்வி கேட்கிற?
அப்போ உன் பிள்ளைய உள்ளேயே வச்சு அனுப்பிட்டாங்களா?
யோ அப்படி கிடையாதுயா.
அப்புறம் எப்படியா?
அட இது எப்படி உன்னை சொல்லி தொலைது. அதாவது வந்து இது அதாவது எப்படின்னா, எனக்கு என் பொண்டாட்டிக்கும் கல்யாணம் நடக்கும்.
எதுதாவது? சரி, அப்புறம் பக்கத்து வீட்டு ஆளுக்காரன்
கல்யாணம் நடந்தோடனே அன்னைக்கு ராத்திரி ஒரு ராத்திரி வரும், முத ராத்திரி.
என்ன ராத்திரி? ஆ
அன்னைக்கு ராத்திரி அந்த முத ராத்திரியில எங்க ஆளுக பூரா களி வெறுகு குடிச்ச மாதிரி ஒரு ரூமுக்குள்ள காத்து கிடப்பாங்க.
ஆளுதா?
ஆமா, ஆளு எல்லாம் பத்து பஞ்சு பேர் இருக்க மாட்டேன், ஒரு ஆள் தான் இருப்பேன்.
சரி
பத்து பஞ்சு பேரை என்ன வீடியோ எடுக்கிறாங்க, சக்கரவர்த்தியை கொண்டு போய் உள்ள வச்சிருக்கு.
சரி
அதோட இல்லாம அடுத்து பாருங்க, இந்த பொம்பளை பிள்ளையில பாலை கொடுத்து அமுச்சு விடுவேன்.
சரி
அதை கூட வீடியோ எடுக்க வர்ற அந்த கதையை சரின்னு சொல்லி இந்த பாலை கொண்டு போய் உள்ள இருக்க இந்த மூதவிட்ட கொடுக்கும்.
சரி
அந்த மூதவி வாங்கி குடிச்சிட்டு அது ஒன்ன கொடுக்கும்.
சரி,
என்ன சரியா என்ன கொடுக்கணும் கேட்க மாட்டியா?
எரியா வரேன். இப்ப நான் கேட்கிறேன், ஏன் அடுத்த ஆள் எடுத்துக்கிறேன், ஒன்னே எடுத்துக்கிறோமே.
ஆமா
இப்ப திருமணம் ஆயிடுச்சு.
ஆமா,
முதல்ல அறைக்குள்ள யார் முதல்ல உட்காந்துருப்பா?
என் பொண்டாட்டி நான் தான் ஒரு பச்சை நட வாழைப்பழம் வச்சுக்கிட்டு இருப்பேன்.
எதை வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பிய? அது யார் விட்டு போலாம்?
பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கடை வாங்கிட்டு வந்திருப்பேன். என்னையா கேள்வி எடுக்கிருக்க?
யார் விட்டு போலாம்?
ஏன் போலாம்
ஆஹ், உன் பழத்தை பிடிச்சிக்கிட்டு செவனேன்னு உட்காந்துருக்க.
அப்படித்தான் இருக்கணும்.
ம்
செவனேன்னு இருக்க மாட்டேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காயகல்பம்லாம் சாப்பிட்டுருப்பாங்க.
அடுத்ததா யார் வருவா?
அடுத்து என் பொண்டாட்டி வரும்.
எதை கொண்டுகிட்டு வருவாங்க?
பாலை கொண்டுகிட்டு வரும்.
யார் வீட்டு பாலு?
மாமியாட்ட இருந்து வாங்கிட்டு வரும்.
டேய்
மாமியாட்ட இருந்து வாங்கிட்டு வரும் நிறையா சொன்னேன்.
இரியா, இது என் கையில இருக்கிறதுனால என் கட்டை, உங்க கையில இருக்கிறதுனால அது உங்க பழம், உன் பொண்டாட்டி கையில கொண்டு வர்றதுனால அது யாருட்டு பாலு?
ஆமா ஆமா. அது வந்து என் பொண்டாட்டி
யார்கிட்ட பாலு சொல்லியா?
சும்மா அப்படிலாம் பேசாதையா, அது என்னையா அது ஒரு மானரியம் இல்லாம. பொண்டாட்டியை போய் பாலை கொண்டு வரணும், பொண்டாட்டி பாலை கொண்டு வருதுங்கிற.
நீ தானே சொன்ன உன் பொண்டாட்டி
ஆமா, மன என் மனைவி பாலை கொண்டாடுது.
அதை வந்து முதல்ல பாலை கொடுக்கணும்.
ஆமா, பாலை கொடுத்தோன்னு நான் வாங்கி குடிப்பேன், அப்புறம் பழத்தை கொடுப்பேன், அப்புறம் பத்து மாதத்துல புள்ள வந்துடும்.
நீ நீ வாங்கி முடக்கு முடக்குன்னு எதையோ குடிக்கணும், குடிச்சு குடிச்சிருவ.
ஆமா, மூத்திரத்தை குடிக்கிறேன் அப்படி சொல்லு.
சரி, பதிலுக்கு நீங்க என்ன பழத்தை கொடுப்பீங்க?
ஆமா ஆமா,
இது இவ்வளவு நாள் எனக்கு தெரியாம போச்சு.
தெரிஞ்சுதான் நீ ஒரு என்ன பண்ணிருப்ப?
ஏய் அது இல்ல, அப்ப பிள்ளை பக்கிறதுனா ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்கு.
ஆமா ஆமா,
ஒரு செம்பு பாலும் ஒரு பச்சை நாடா வாழைப்பழமும் இருந்துச்சுன்னா பிள்ளை வந்துடும்.
தலையில ஓட்ட கிரகத்தை பாரு. யோ, அது அவங்க சாப்பிடுற தெம்பு சாமாயா, அதை சாப்பிட்டு ஒரு வேலை ஒண்ணு பார்ப்பாங்க.
அந்த தான் என்ன வேலைன்னு கேட்கிறேன்.
அத சொல்ல முடியாதியா? பொண்ணு ஒரு சுய உட்காந்துருக்கு, என்னையா நீ இப்படி கேட்டுருக்க?
சரி கேட்டேன், முதலிரவு யார் யாருக்கு நடக்கும்?
அது வந்து தாலியை கட்டினவங்களுக்கும் தாலியை வாங்கினவங்களுக்கும் உன்ட்டெல்லாம் கொடுக்கக்கூடாது.
கைவிடியா?
அப்புறம் கையை கொடுத்து கூட புள்ள இறக்குமான்னு கேட்ப.
ஏய் இல்லைங்க, இப்பதான் நீங்க சோத்த திங்கிற ஆம்பளை மாதிரி பேசுறீங்க.
வேற நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிய தினம்னு சொல்றியா?
நான் அப்படி சொல்லுவேனா? ஆக தாலியை கட்டியவருக்கும் தாலியை வாங்கினவருக்கும் நடக்கும் ராத்திரி முதல் ராத்திரி.
தாலியை வாங்கினவருக்கும். ஆமா ஆமா, மாற்றமே இல்லை.
பேச்சுல மாற்றம் இல்லையா? சரி, தாலி எத்தனை முடிச்சு போடுவாங்க?
மூணு முடிச்சு.
இப்ப உங்களுக்கு எத்தனை மணி நடக்குது?
ஆமா ஆமா, முத முடிச்சு எங்க அக்கா போட்டது.
முதல் முடிச்சு யார் போட்டா? ஏய் முதல் முடிச்சு, ரெண்டாவது முடிச்சு, மூன்றாவது முடிச்சு ஏய் உங்க தங்கச்சி.
முத முடிச்சு நான் போட்டேன், எங்க அக்கா. எவன் போட்டான்னு தெரியல கூட்டத்துல. சரி,
அப்ப தாலி கட்டினது எத்தனை பேரு?
தாலி கட்டினது மூணு பேரு, என் பொண்டாட்டி ஒரு ஆளு.
தாலியை வாங்கினது எத்தனை பேரு? முதல்ல யார் யாருக்கு நடக்கும் சொன்னீங்க?
தாலியை கொடுத்தவங்களுக்கும் தாலியை வாங்கினவங்களுக்கும் தாலியை கட்டினது.
தாலியை கொடுத்தது மூணு பேர், தாலியை கட்டினது மூணு பேர், வாங்கினது ஒரு ஆளு, மொத்த கணக்கு நாலு பேர் வருது.
ஆமா ஆமா. ஆ
அப்ப அந்த முதல் அறைக்குள்ள யார் யார் தான் இருப்பீங்க?
எங்க அக்கா தங்கச்சிலாம் கூட்டி கொண்டு போய் இந்த பாருன்னு அவளுக்குன்னு வச்சுக்கிட்டு நாங்கள் இது பண்ணணும். ஆ
நானா சொன்னேன், நீ தானே சொன்ன. சரி கேட்டேன், உங்க வீட்டுல உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க அக்கா, நீங்க நாலு பேர் இருக்கீங்கன்னு வைங்களேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ சரி,
நீங்க சிறு குழந்தையா இருக்கீங்க, உங்களுக்கு சாப்பிட தெரியாது, அம்மா அப்பா வீட்டுல இல்ல.
தெரியாது இல்லை.
அப்ப வீட்டுல யார் யார் இருக்கா?
எங்க அக்கா நான்.
ரெண்டு பேரும் தான் இருக்கீங்க.
ஆமா ஆமா,
தம்பி இப்படி தாப்பா சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்கறது யாரு?
எங்க அக்கா.
ஏன்னா அம்மா அப்பா தான் வீட்டுல இல்லையே.
ஆமா ஆமா.
கொஞ்சம் பருவம் அடைஞ்சிட்டீங்க, அம்மா அப்பா வீட்டுல இல்ல, வீட்டுல யார் யார் இருக்கா?
ஆ இல்லை, எங்க அக்கா நான்.
ரெண்டு பேர் இருக்கீங்க. உங்களுக்கு நடக்க தெரியாது.
சரி,
தம்பி இப்படி தாப்பா நடக்கணும்னு கையை பிடிச்சி நடக்க சொல்லி கொடுக்கறது யாரு?
எங்க அக்கா.
ஆ சரி, ஏன்னா உங்க அக்கா தானே, அக்காங்கிறது தாய் மாதிரி தான்.
ஆமா, தாய்மாரி.
ஆ சரி, கொஞ்சம் பருவம் அடைஞ்சிட்டீங்க, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரீங்க, உங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, அம்மா அப்பா வீட்டுல இல்ல, வீட்டுல யார் யார் இருக்கா?
சரி. ஆ தெரியாது. ஆ அக்கா நான்.
இப்படி தாம்பா எழுதணும், இதாண்டா ஆனா இதான் ஆவண்ணா அப்படின்னு எழுத சொல்லி சொல்லி கொடுக்கறது யாரு?
எங்க அக்கா.
சரி, ஏன்னா அக்கா தானே, உங்க அக்கா தானே.
ஆமாம் ஆமாம்.
சரி, கொஞ்சம் பருவம் அடைஞ்சிட்டிய, கல்யாணம் ஆயிருச்சு, அம்மா அப்பா வீட்டுல இல்ல, வீட்டுல யார் யார் இருக்கா?
ம் ஆ ஆ உன் கதை எங்கே கொண்டு வந்து முடியுது? நாசமா போக. எதை வந்து சொல்லிக் கொடுக்க சொல்ற அக்காவை?
சொல்லியா
ஐயோ, இதை போய் யாராவது சொல்ல முடியுமாயா? அக்காவை சொல்லிக் கொடுக்க சொல்றியா?
சொல்லு.
இப்போ உங்க ஊர்ல பூரா அப்படித்தான் சொல்லிக் கொடுக்காங்களோ?
யோ, என்னையா சாப்பிட சொல்லி கொடுத்தது அக்கா, நடக்க சொல்லி கொடுத்தது அக்கா,
ஆ ஆமா, அதுக்காக இதை போய் அக்கா சொல்லிக் கொடுக்குமாயா? சிச்சுக்கா நீ வேற.
நீ நீ தானே உன் முகரை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு தான் வருது.
ஆமா போ.
சரி இருக்கட்டும், உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னா கேட்க ரொம்ப சொல்லு,
ஆ நல்லா கேளு கேளு கேளு. என்ன வில்லங்கமாக தான் கேட்குற, வந்ததுலேருந்து அந்த இடத்த தான் அழுத்துற, வேற பேச்சே வரலையே உன் வாயில.
ரொம்ப சடுப்பு, ரொம்ப சரி இருக்கட்டும், வேற கதைக்கு வர்றேன்.
தரித்திரியம் தன்னால் பிடிக்க. ஆ வாங்க வாங்க.
ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க இருக்காங்க இல்ல இல்ல நான் அங்கே போக மாட்டேன்.
மறுபடியுமா? ஆ நீ அந்த படத்தை பார்க்காம விட மாட்ட ஒருக்க.
ஏய் இரியா, கணவன் மனைவி இரண்டு பேர் இருக்காங்க.
ஆ சரி
இந்த இரண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ஒரு அஞ்சு ஆடு வளர்க்குறாங்க.
சரி,
அவங்களுக்கு மேல் வீடு கீழ் வீடு அப்படின்னு மாறி வீடு இருக்கு.
ரெண்டு வீடு.
ரெண்டு வீடு இருக்கு, மேல் வீடு ஒன்று இருக்கு, கீழ் வீடு.
ஆ கீ வீடு ஒன்று இருக்கு.
இந்த அஞ்சு ஆடு வளர்த்துக்கிருக்காங்க.
ஆமா.
ஆக இந்த கணவனுக்கு மனைவிக்கும் ஒரு சிறிய சண்டை, சண்டையினால பிரிஞ்சிடுறாங்க.
ஆ சரி, சீக்கிரம் கதையை சொல்லுங்க, ஒன்று கிளம்பிருச்சு.
பிரிஞ்ச உடனே
ஆரம்பிச்சு வைக்கிது புண்ணியவதி ஆரம்பிச்சிருச்சுனாக்கா அடுத்தடுத்து ரோடு ரோலர் போயிருங்க.
இல்ல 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 போக மாட்டாங்க, முக்கிய
இதில் நம்பி நாட ஆரம்பிக்க முடியாது. சக்கு சக்குன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல அவங்க முக்கியமான வேலையா போறாங்க. போயிட்டு வந்துருவாங்க.
அது போயிட்டு வரட்டும்.
போயிட்டு வந்து வந்துருவேனாக்கா
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆ விடுயா, நீ போகிற வாக்கில் வராது இருக்காது.
சரி. ஆக என்ன பண்றாங்கன்னா பிரிச்சுக்கிறாங்க.
ஆ ஆ அந்த அஞ்சு ஆட்டை.
அஞ்சாடு இல்ல, வீட்டையே முதல்ல பிரிக்கிறாங்க.
ஆ இப்போ மே வீடு கீ வீடு.
நான் மேல இருந்துக்கிறேன் அப்படின்னு பொண்டாட்டி சொல்லிடுச்சு.
சரி.
சரியா, நான் நீ கீழே இருந்துக்க அப்படின்னு வீட்டுக்காரர் சொல்லிடுச்சு.
ஆ அப்படின்னு வீட்டுக்காரர். சரி, பொண்டாட்டி வீட்டுக்காரரு
அப்ப மேல யார் இருக்கா, கீழே யார் இருக்கா, எல்லாத்தையும் சரி பங்கா பிரிச்சுக்கணும்.
பிரிக்கணுமா இல்லையா?
அஞ்சு ஆடு, அஞ்சு ஆடை சரி பங்கா பிரிக்கணும்.
ஆமா,
எப்படி பிரிக்க முடியும்?
ஆளுக்கு ரெண்டு ஆடா உக்காளி ஒன்றை போட்டு அறுக்க வேண்டியதுதான்,
ஆ அப்படி அடுத்த மணி செத்து போமா இல்லையா?
செத்து போயிடும்.
ஆனா முறைப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு.
ஆ
இவர் புருஷனாகப்பட்டவர் என்ன பண்றாரு, விட்டு கொடுக்குறாரு மனைவிக்காக.
என்ன? ஆ அது சரி.
நம்ம ஆம்பளை எப்படி வேணாலும் முளைச்சுக்கிறோம்.
எப்படி நாடு எப்படி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஆ எப்படி இருக்கு?
சரி,
இதை சொல்லுங்க, இதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிற. பொண்டாட்டி புருஷன் இது பண்ணாங்க, அதை பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல என்ன பண்ணேன், இதை சொல்லி தொலையா, போட்டு தொலையாடியாடா நாசமா போக, இது வருது அது வருதுன்னு சொல்லு.
அந்த அதை அப்புறம் சொல்லிக்கிறேன்.
எங்க கேட்குறேன்? கடை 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 அலைகிறேன், கவட்டில் கொண்டே வச்சா கூட தேடி எடுத்துடுறாங்க.
ஆக ஆமா, ஆக கணவனாகப்பட்டவன் என்ன பண்றான், நம்ம ஆம்பளை எப்படி வேணாலும் நம்ம பொழைச்சுக்கிறோம், ஆனா அவ பெண்ணு, பெண் அப்படிங்கிறப்ப அவளுக்கு விட்டு கொடுப்போமே அப்படின்னு எத்தனை ஆடு கொடுக்குறாரு அவருக்கு?
ஆ ஆ ஆமா ஆ ஆமா கண்டிப்பா. ம் எவ்வளவு?
ஒரு ரெண்டு இல்ல இல்ல மனைவி விட்டு கொடுக்குது,
ஆ வீட்டுக்கார் பாவம் பாவம்.
ஆஹ் வீட்டுக்கார பாவம்னு விட்டு கொடுக்குது.
ம்
ஆம்பளை ஆளுக்கு, அதாவது கணவருக்கு மூணு ஆடு, பெண்ணுக்கு அதாவது மனைவிக்கு வந்து ரெண்டு ஆடு.
ம் மூணு ஆடு, ரெண்டு ஆடு, மேலே கீழே.
பெண்ணு எங்க இருக்கா, ஆம்பளை எங்க இருக்கான்? அப்ப பெண்ணுக்கு எத்தனை ஆடு?
பெண்ணுக்கு மூணு மூணு
பெண்ணுக்கு இல்லையா, அதான் மனைவி விட்டு கொடுத்துட்டாங்களே.
அப்ப ரெண்டு.
அப்ப பெண்ணுக்கு அதாவது பொண்டாட்டிக்கு எத்தனை ஆடு?
பொண்டாட்டி பொண்டாட்டிக்கு எத்தனை ஆடுமா?
அதான் யா
எத்தனை ஆடுன்னு கேளியா? என்ன உன் பேச்சு பூராமே வில்லங்கமா இருக்கே.
இதாயா
எத்தனை ஆடு? மேல. ஆமா மேல மேல பொண்டாட்டி, கீழே புருஷன்.
மேல சரி ஏரியா.
பொண்டாட்டிக்கு ரெண்டு ஆடும், இவனுக்கு மூணு ஆடும், விட்டு தொலை. சரி
சரி, அதே ஆட்டு கணக்குக்கே வர்றேன்.
வேணாம், நீ இந்த கணக்கே வேணாம், இதோட விடு. அடுத்த மேல நம்ம கணக்கை பேசிக்குவா, விடுங்க.
வேற வேற கணக்கு கேட்கிறேன்.
வேணாம், நீ அதுலயும் மறுபடியும் எத்தனை ஆடுன்னு கேப்ப நான் மறுபடியும் சொல்லணும்.
கணக்கு இல்லையா அது? அத அதெல்லாம் அப்படி இல்லைங்க, அப்படி இல்லை.
ஆ
அதாவது ஒருத்தன் வந்து ஆடு வளர்க்குறான், ரெண்டு ஆடு ரெண்டு ஆடு வளர்க்குறான்.
மறுபடியுமா?
ரெண்டு ஆட்டையும் ரொம்ப பாசமா வளர்க்குறான். ஒரு ஆட்டுக்கு பேர் வச்சிருக்கான், என்ன ஆடுனா திரும்ப சொல்லு.
என்னண்டு திரும்ப சொல்லு.
இன்னொரு ஆடு பேரு திரும்ப சொல்லாத.
இந்த கிளம்பிட்டாங்க எல்லாம் அடுத்து இவங்க. நான் தான் சீக்கிரம் முடியும்னு சொல்றேனா இல்லையா?
எங்கேயாவது போனிய நீர் கடுப்பு தான் வரும்.
ஆ போங்க போங்க தம்பி போங்க, எனக்கு சேர்த்து பேஞ்சிட்டு வாங்க ரெண்டு பேரும் போங்க போங்கடா.
ஆ உட்காந்துட்டாங்க.
அவன் மேலே உட்காந்த இடத்துல பேய போறாங்க இப்போ பாரு.
ஆக ஒரு ஆடு பேரு திரும்ப சொல்லு, இன்னொரு ஆடு பேரு திரும்ப சொல்லாத.
ம் திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லாத.
இந்த திரும்ப சொல்லாத அப்படிங்கிற ஆடு ஆத்துக்கு தண்ணி குடிக்க போனுச்சு.
ஆ சரி.
போன இடத்துல பாருங்க, ஆத்துல வெள்ளம் வந்து அடிச்சுக்கிட்டு போய் செத்து போச்சியா.
ஆ ஆ திரும்ப சொல்லு.
அப்ப செத்து போன ஆடு எது? திரும்ப சொல்லாத.
ம் சொல்லாத, செத்து போச்சு.
சொல்லாத ஆடு செத்து போச்சு. அப்ப மீதமுள்ள ஆடு எது?
திரும்ப சொல்லு.
அதாயா ஒருத்தன் ரெண்டு ஆடு வளர்த்தாயா, ஒரு ஆடு பேரு திரும்ப சொல்லு, இன்னொரு ஆடு பேரு திரும்ப சொல்லாத.
ஆ திரும்ப சொல்லு. அப்படி சொல்லு.
இந்த திரும்ப சொல்லாத ஆடு செத்து போச்சு.
செத்து போச்சு.
மீதமுள்ள ஆடு பேர் என்ன?
திரும்ப சொல்லு.
அதை அதை தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சொல்லாத, செத்து போச்சு.
ஒருத்தன் ரெண்டு ஆடு வளர்த்தான், ஒரு ஆடு பேரு திரும்ப சொல்லு, இன்னொரு ஆடு பேரு திரும்ப சொல்லாத. இந்த திரும்ப சொல்லாத ஆடு செத்து போச்சு. அப்ப மீதமுள்ள ஆடு பேர் என்ன?
திரும்ப சொல்லு.
அதை அதை தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தன்
எனக்கு எனக்கு தெரியும், என்னைய பார்த்தா உனக்கு எப்படி கேனா போன மாதிரி தெரியுதா இல்லை எப்படி?
ஏ
நீயே கதையை சொல்ற, நீயே என்னைய மாட்டி விடுற.
நீ கேனா போனாதாயா?
ஆ பாரு வார ஆல்ரவுண்டுக்கு டென்ஷன் ஆகுற, இவர் மூஞ்சிய போற அவனுக்கு.
கேனா கேனா போனானா என்ன கேட்டு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு.
ஆமா ஆமா சரி இருக்கட்டும் சாமி, சந்தோஷம்.
ஏன்னா முன்ன மூணா போனாதான் நீங்க தானே. ஆ
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நான் அந்த
ஆ நீங்க தான் எனக்கு தெரியும். அப்புறம் நான் நீங்க நீங்க யாருன்னு பேரை சொல்லுங்க. ம் அத கூப்பிடுற பேர் தான் என்ன பேரு?
என் பேரு எல்லாரும் கூப்பிடுற பேரு, எங்க அப்பா வச்ச பேரு.
ஆமா, இவருக்கு மாத்திரம்தான் அப்பா அப்பா எங்களுக்கு பூரா சும்மா கிடக்குறவங்க வைப்பாங்க. என்னையா கேள்வி கேட்குற? எங்களுக்கு அப்பன் தான் வச்சான்.
ஆ அப்ப பேரை சொல்லணும்.
ஆ உங்க பேரை சொல்லுங்க.
ஒரு முறை தான் சொல்லுவேன், கவனமா கேட்டுக்கிறேன்.
ஆமா சொல்லுங்க. கண்டிப்பா.
இந்த டீயை குடிக்க விடாம பண்ணிவிட்டீங்களே.
அது அது காலியா கிடக்கட்டும், நான் அவரை சொல்லி இன்னொரு டீ வாங்கி தரேன்.
அபிஷேக பிரியா சிவா.
ஏய் பேரை கேட்டா அவுசாரி மணியா?
டேய் அப்படி இல்லையா? அபிஷேக பிரியன் சிவன், அலங்கார பிரியன் விஷ்ணு, சோஸ்திர பிரியன் சூரியன், கலிப்பிரியன் கந்தன்.
ஓ சரி. ஏய் என்ன சோத்துல பியா?
சோஸ்திர பிரியா ஏ சோஸ்திர பிரியன் யா, சோஸ்திர பிரியன் சூரியன், கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா ருத்ரா அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய வகையில் கல கலகப்பிரிய நாரதர் என்பது என்னுடைய நாம உதயம் அப்பா.
அது சரி. ஆஹா ஆஹா. ஆ ம் உனக்கு ஓதம்னு எவன் சொன்னேன்?
நாம உதயம்.
நாம உதயம்.
ம் இதான் பேரு.
சரி சரி. இதுதான் பேரா? அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா இத்த தண்டி பேரா?
ஏ அது இல்லையா, அதெல்லாம் பெருமை.
அதானே இத்த தண்டி பேர்லாம் கொண்டு போனா உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்க்க மாட்டாங்க. இத்த தண்டி பேரா?
இல்ல இல்ல நாரதர்.
ஆ நாரதர் மகரிஷி அப்படி சொல்லுங்க.
ஆமா நாரதர்.
நாரதர் மகரிஷி இன்னைக்கு தான் உங்களை உசுரோட பாக்குறேன்.
ஏய்
உண்மையாவே இத்தனை நாளா பாரு வரைபடத்துலையும் காலாண்டர்லையுமே பார்த்தேன். இன்னைக்கு தான் உங்களை பா நீங்க தான் நாரதர் மகரிஷி.
அத முதல் அத முதல்ல சொல்லிவிட்டு.
நாரதர்னா இன்னைக்கு தாண்டா நாரதர். இப்படி ஆளை பார்த்தீங்களானே, ஆளை எப்படி இருக்காப்ல? ஆ ஆளை அமைப்பா மாப்பிள்ள. சே அழகுடா.
என்றும் பதினாறு.
ஆனா கிட்டத்துல பார்க்கும்போது ஒரு சாடையில இந்த ஓடப்பொண்ணு விளம்பரத்துக்கு பப்பி நாய்க்குட்டி வரும் பாரு.
ஏய் இப்படி தூக்கி இப்படி இப்படி போ.
உண்மையா மாப்பிள்ள அழகுடா, அழகா. சரி, நாரதர் மகரிஷி எங்க இருந்து வாரிய?
மேலூர்ல இருந்து.
மேலூர்ல இருந்து எப்படி தேவோட்டை வந்து இப்படி வந்தீங்களா, இல்ல அப்படி மாவடி கோட்டை அந்த டோல் கேட்டு இப்படி வந்து இந்த பக்கம் தொண்டியில இருந்து இப்படி வந்து?
ஏய் நீ எந்த மேலூரை சொல்ற?
மதுரை மேலூர்.
அந்த மேலூர் இல்லையா, மேலோகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்னு.
வேற
நீங்க இருப்பது மேலோகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்னு.
அதுதான் அந்த மேலூர் தான் தெரியாதா? ஆ சரி, பூலோகம்.
நீங்க இருப்பது பூலோகத்தை சுருக்கி.
பூலோ மறுபடியும் அந்த இடத்த தானே அழுத்துற. நாரதர் மகரிஷி மேலூர் மேலோகத்துல இருந்து வாரிய, என்ன விஷயமா வந்திருக்கிய?
அதற்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஐயா ஐயா மறுபடியுமா? அது போவோம், லைன்ல போட்டோம். சரி ஆ
அதற்கிட்ட இல்ல ஒரு சிறிய ஆள் என்னைக்காவது சந்திக்கிறோம் அப்படிங்கிறப்ப, மிளகா பொடி எதுல இருந்து வருது?
சரி கேளுங்க. மிளகாயில இருந்து வருது, மல்லியில இருந்து வருது,
மல்லிப்பொடி எதுல இருந்து வருது? மூக்கு பொடி?
மூக்குல இருந்து வருமானு கேட்கறியா? உன் பேச்சு பூரா இன்னைக்கு வில்லங்கமா தான் இருக்கு. என்னன்னு படுத்துக்கிட்டே யோசிச்சா என்னன்னு தெரியல. சரி, ஏன் சாமி இட்லி பொடி அது நம்ம அப்புறம் பேசுவோம்.
சரி இட்லி பொடி. ஆ சரி ஆமா
மேலோகத்துல இருந்து வாரிய, என்ன விஷயமா அப்படி வந்திய?
சத்தம் கடிச்சு.
என்ன சத்தம் சொல்றா?
அது இருக்கட்டும், என்னைய பத்தி இல்லை அதை அப்புறம் சொல்லிக்கிறேன்.
ஆ ஆமா ஆமா, நல்லா கேளுங்க.
என்னைய பத்தி இவ்வளவு கேட்டிருக்கீங்க, நானும் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். நீங்க யாரு?
நான் எனது பெயர் வீரத்தேவன்.
வீரத்தவனா?
ஆமா ஆமா, அதில் பயப்பட மாட்டேன்.
கால் கடியில பாம்பியா?
நீங்க ஏற்கனவே உள்ள வந்ததே உன்னை தூக்கி போட்டிருக்கேன்.
ஆமாய்யா கைவிடியா.
ஆ
ஆமா நீங்க இல்லைனாக்க பல பேரை கடிச்சிருக்கேன்.
ஆமா, பூரா வந்துச்சு உங்க காதுக்குள்ள வச்சு அதே சொரணம் இல்லாமல் கிடந்திய.
ஏய் நான் இப்பெல்லாம் படுக்கவே இல்லை.
ஆ போச்சு. கேட்டு பாருங்க, கன்னியாகுமரி பாவை அவர் உட்காந்துருக்க இடத்துல ரெண்டு வந்துச்சு, அவர் ஒன்று அடிச்சு கொண்டாரு.
ஆ ஆ சரி இருக்கட்டும்.
ஆ
ஆக வீரத்தவன், அப்பா பேரு, அம்மா பேரு நங்கை மோகினி.
ஆமா, அப்பா பேர் நம்பி மன்னன், நங்கை மோகினி. ஆமா ஆமா.
நான் எதுக்காக வந்தேன்னு கேட்டீல்ல? சோன்னு கேட்டுச்சியா?
சும்மா இருங்க, வாய்ப்பு இல்லை.
என்ன அப்படித்தாயா கேட்டுச்சு?
இல்லை, அந்த கீழே இந்த கா கொட்டையை போட்டு கிடு தங்கவேலு பின்னால போட்டிருக்காரு.
ஆமா.
அதுல மூத்திரம் பெஞ்சு அந்த சத்தம் கேட்டிருக்கும் உங்களுக்கு.
ஏ அப்படி கேட்கலையா, ஆளோளம் சோப்புன்னு கேட்டுச்சு.
வேற அதுதானே, அது என் தங்கை வள்ளி காவல்.
அப்படியா? சரி, உன் கூட பிறந்தது எத்தனை பேர்?
என் கூட பிறந்தது மொத்தம் ஆறு பேர்.
உன்னைய சேர்த்து ஏழு பேர்.
ஏழு. ஆமா
ஏழு ஆனா பெண்ணா?
ஏழு
ஏழு பேரும் ஆனா பெண்ணா?
ஆண்கள். உன் தங்கை, என் தங்கை மற்றும் பெண்.
உன் தங்கச்சி பிறந்துச்சா?
பிறக்கல, அது கண்டெடுத்த பிள்ளை.
எங்க?
இது வந்து சத்த உட்காந்து பேசுவோமா?
ஏய்
இல்லை, இப்படியே காவலுக்கு போயிருந்தேன். காவலுக்கு போன இடத்துல திடீர்னு குவா குவான்னு ஒரு சத்தம்.
சரி சரி.
என்னடான்னு போய் பார்த்தேன். வள்ளிக்கிழங்கு தோண்டின பள்ளத்துக்குள்ள அப்படியே பொம்பளை பிள்ளை.
அதை எடுத்து பாராட்டி சீராட்டி வளர்த்துருக்கீங்க.
ஆமா வளர்த்து இன்னைக்கு வள்ளின்னு பேர் சொல்லிட்டு அழகு மயிலா அப்படி வளர்த்துருக்கேன்.
உங்களை உங்களை பாராட்டுங்க.
ஆ சொல்லுங்க.
என்ன காரணம் தெரியுமா? அதாவது இந்த காலகட்டத்தில் பிறந்த குழந்தைய வந்து என்ன பண்றாங்க, குப்பை தொட்டியில போட்டு போறாங்க.
ஆ ஆமா போட்டு போறேன்.
ஆனா நீங்க கிடந்த பிள்ளைய எடுத்து பாராட்டி சீராட்டி இப்படி எல்லாம் வளர்த்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிறப்ப பாராட்டணும்.
வளர்த்துட்டு வளர்த்துட்டேன். ஆமா ஆமா கண்டிப்பா.
யார் பார்த்தது?
நான் தான் பார்த்தேன்.
என்ன புள்ள?
பொம்பளை பிள்ளை,
பொம்பளை புள்ளன்னு எப்படி கண்டுபிடிச்ச?
அதை பார்த்துட்டேன்.
அது என்ன எது?
இப்ப என்ன உனக்கு அதோட பேர் தெரியும் அவ்வளவுதானே? இந்த கையில இருக்க கட்டையை தூக்கி அந்த வெள்ளை சட்டைக்கார மேல வீசி முத வார்த்தை அந்த மைனன் தான் கேட்பார்.
இந்த மயனு.
அந்த பூ
ஏய் சரி, உங்க தங்கச்சி பக்கமா இல்ல?
இல்ல. அதுக்கு முன்னால உங்களை பத்தி ஒண்ணு கேள்விப்பட்டேன்.
என்னது?
அஷ்டமா சித்துக்களை கற்று உணர்ந்தாலும்
அனிமா மகிமா லகிமா கரிமா பிராப்தி பிராகாமிய வீசத்துவம் வசித்துவம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமா சித்தரை கற்றவன்.
என்னென்ன செய்விய?
சின்னதை பெருசாக்குவேன், பெருசை சிறுசாக்குவேன்.
வலை வலை அடடா அடடா அடடா, என்ன பண்ணிய சின்னதா?
சின்னதை வந்து பெருசாக்குவேன், பெருசை சிறுசாக்குவேன்.
சரி கை விடுங்க, உங்களை தான் தேடிக்கிட்டே தெரிஞ்சேன்.
ஏன்
எங்க அக்கா விஜி ரொம்ப கஷ்டப்படுது, அதை பார்த்து கொஞ்சம் சிறுசாக்கி விடுங்க.
என்னது? ஏன்
நமக்கு ரொம்ப நாளாவே சிறுசாவே கிடக்கு, முடிஞ்சா அதை ஒரு இன்ச்சு கூட்டி விட்டு போங்க.
இனிமே உனக்கு பெருசாகி என்ன பண்ண போற?
சரி இன்னொன்னு கேட்டனே, என்னமோ பொம்பளையில எல்லாம் பார்த்து என்ன பிள்ளை இருக்குங்கிறாங்க, எப்படி
என்னது? நான் ஆமாய்யா, நான்லாம் கண்ணால பார்த்தாலே போதும், உடனே கற்பம் தரித்து உடனே பிள்ளை வெளியில வந்துடும்.
பார்த்தா என்னடா அது?
பார்த்தா மட்டும். நீங்க அப்ப நான் பிள்ளை வைக்கணும்னா பார்க்கணும், நீங்க பிள்ளை வைக்கணும்னா என்ன வேலை?
ஆமா நாங்க அந்த வேலை பார்க்கணும். ஒரு வேலை இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க பொம்பளையில பார்த்தாலே பிள்ளை இருக்குமா?
என்ன வேலை? என்ன மறுபடியும் முதல்ல இருந்து வருது? ஆமா,
எப்படி மொட்டை குண்டியோட நிக்க வச்சு பார்ப்பீங்களா?
ஏய் அப்படி இல்லையா, ஞான திருஷ்டியால பார்த்தோம்னா
இப்படி பொம்பளையில அப்படி பார்த்தா பிள்ளை கையா கொடுங்க.
உடனே பிள்ளை வந்து.
நம்ம சீமா காலையில காரைக்குடி கழனி வாசல் வரைக்கும் வரணும்.
எதுக்கு?
என் சின்ன மாமியா ஒன்று இருபது வருஷமா பிள்ளை இல்லாம இருக்கு.
சின்ன மாமியாவுக்கா?
நீங்க லேசா ஒரு பார்வை பார்த்தா பிள்ளை வரக்குமா?
மாமியா
அதான்
அத்தைன்னு சொன்னா தேவையில்ல, மாமியார் அப்படின்னு சொன்னோம்னாக்க அவங்களுக்கு பிள்ளை பிறந்த பிறகு நீங்க கல்யாணம் பண்ணியிருந்தோம்னா தான் சின்ன மாமியார்.
ஆமா. சின்ன மாமியா. ஆமா, என் மாமியாவோட தங்கச்சி.
உங்க அம்மா, அது உங்க மாமியாவோட தங்கச்சி.
மாமியாவுக்கு பதிமூணு உள்ள இருக்கு, அட்டி நொறுக்கியிருக்கேன். அது சின்ன மாமனார் சரியில்லை.
மாமியாவுக்கு
மாமியாவுக்கு பதிமூணு உள்ள.
பதி மாமியாவுக்கே பதிமூணு உள்ளனா சின்ன மாமியா இனிமே அது புள்ளைய பொத்தா என்ன தொலைஞ்சா.
என்ன பண்ணி சொல்ல மாமனார் சிரமப்படுற. சரி போங்க உள்ள போய் அந்த எட்டாம் நம்பர் ரூம்ல ஏசியை போட்டு உட்காருங்க. அம்மா ஆஹா விஜி முடிச்சிருச்சா? வாடா ஆத்தா வா. பொட்டி வாசிக்க மாமா ராசேர் வந்திருக்காங்க. நிக்காத உட்காந்துக்கோ.